He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசலாம்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே நடந்த சூப்பர் ஃபோர் போட்டியில், ஆசிய கப் சூப்பர் ஃபோர் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் செட் பண்ண நூற்றி எழுபத்தோரு ரன்களை பதினெட்டு புள்ளி அஞ்சு ஓவர்களில் ரொம்ப ஈஸியாக அடித்து வின் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த வெற்றிக்கு யார் காரணம் அப்படின்னு கேட்டால், காமனாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்தியாவுடைய ஓப்பனர் சுப்மான் கில்லும் அபிஷேக் சர்மா ரெண்டு பேரும் தான் காரணம். அவங்களுடைய அதிரடி ஆட்டம் தான் ஜெயிக்கிறதுக்கு காரணம். எட்டு புள்ளி அஞ்சு ஓவர்கள்லேயே நூற்றி அஞ்சு ரன்கள் அடிச்சிருந்தாங்க விக்கெட் இழப்பின்றி. அதனால இவங்க ஆடின ஆட்டம் இந்தியாவுடைய வெற்றி எளிதாக ஆனதுக்கு ஒரு ரீசன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு காரணம் தான், அதை நான் மறுக்கலை. ஆனால் இதையும் விட ஒரு முக்கியமான காரணம் இந்தியா ஜெயிக்கிறதுக்கு இருந்ததுங்க. என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் பேட்டர்ஸ் வந்து நல்லா ஆடிக்கிட்டு இருந்தாங்க. ஓவருக்கு ஒன்பது ரன் பத்து ரன் சாலிடாக அடிக்கிறாங்க. எல்லார் ஓவருமே அடி வாங்குது. பும்ரா ஓவரை அடிச்சு விட்டாங்க, ஹர்திக் பாண்டியா ஓவரையும் அடிச்சு விட்டாங்க. அடுத்து வருண் சக்கரவர்த்தி ஸ்பின்னை போடணும்னு வருண் சக்கரவர்த்தி கொண்டு வந்தாங்க, அதையும் அடிச்சு விட்டாங்க. குல்தீப் யாதவ் கொண்டு வந்தாங்க, குல்தீப் யாதவையும் அடிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேலை கொண்டு வந்தாங்க, அக்சர் பட்டேலையும் அடிச்சு விட்டாங்க. இந்த மாதிரி எல்லார் ஓவரும் அடி வாங்குது. ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று, பத்து ஓவருக்கு தொண்ணூற்றி ஒன்று அப்படிங்கிற ஒரு நல்ல நிலைமையில கிட்டத்தட்ட பத்து ரன் ரேட் பெர் ஓவர் அப்படிங்கிற ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இப்படியே போனால் அசால்ட்டா டூ டுவெண்ட்டி டூ தேர்ட்டி வரக்கூடிய ஒரு கண்டிஷன் தான் பாகிஸ்தானுக்கு இருக்குது. நல்லா ஆடிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ என்னடா செய்யறதுன்னு யோசிச்சு சூரியகுமார் ஒரு மூவ் எடுக்கிறாப்புல, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு. யார்கிட்ட பந்தை தூக்கி கொடுக்குறாப்புலன்னா சிவம் துபேட்ட பந்தை தூக்கி கொடுத்துருக்காப்புல. அவர் வந்து ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர். ஃபர்ஸ்ட் போட்டியில் ஒரு லோக்கல் டீமுக்கு எதிராக வந்து ஒரு மூணு விக்கெட் எடுத்தாப்புல. ரெண்டாவது போட்டியில் பவுலிங்கே போடலை, அதனால அவர் கையில் கொடுத்தாப்புல. மனுஷன் செம்மையா வீசினாங்க. மற்ற எல்லா பவுலரையும் அடிச்சு துவம்சம் பண்ணுவீங்க, சிவம் துபே பாலை தொடக்கூட முடியல. நல்லா நீட்டாக இந்த பிச்சுக்கு எப்படி போடணுமோ, அதாவது ஸ்லோ பவுன்சர் போட்டு அருமையாக போட்டாம ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே சயூம் அயூப்பை வந்து லெக்கில் ஒரு ஒரு ஸ்லோ பவுன்சரை போட்டு சயூம் அயூப்பை தூக்கி விடுறாப்புல. சயூம் அயூப்லாம் எப்படிப்பட்ட ஆள்னு தெரியுங்க. பாகிஸ்தான்லேயே ரெண்டு பெரிய ஹிட்டர் தான் என்னை கேட்டா. ஒரு ஆள் வந்து ஃபக்கர் ஜமான், இன்னொன்று சயூம் அயூப். சயூம் அயூப்லாம் நின்னா பந்தை வெளியே பறக்க விட்டுக்கிட்டே இருப்பான். அந்த மாதிரியான ஆள் சயூம் அயூப்பை தூக்கி விடுறாப்புல. மூணு ஓவர் போட்டு வெறும் பதிமூணு ரன்கள் மட்டும் கொடுத்து ரெண்டு விக்கெட் எடுக்காப்புல. இந்த போர்ஷன், இந்த சிவம் துபே செஞ்ச இந்த மூணு ஓவர், இந்த பத்து பதினோரு ஓவர் டு பதினாலு ஓவரில் அந்த சிவம் துபே செஞ்ச மேஜிக் தான் பாகிஸ்தான் நூற்றி எழுபதுக்கே கண்ட்ரோலாக காரணம். சிவம் துபேயோட கடைசி ஓவர் அடிச்சு போடுவாங்க. நாலாவது ஓவர் வந்து பதினேழு ரன் அடிப்பாங்க. மொதல் மூணு ஓவர் பதினாறுக்கு ரெண்டு விக்கெட்டு, கடைசி ஓவரில் பதினேழு ரன் அடிப்பாங்க. ஆனாலும் சிவம் துபேயோடைய இந்த பவுலிங்னால தான் பாகிஸ்தானுடைய ஸ்கோர் வந்து நூற்றி எழுபதுலேயே கண்ட்ரோல் ஆச்சு. இல்லைன்னா இரநூறுக்கு மேலே போயிருப்பாங்க.
இரநூறுக்கு மேலே போயிருந்தா இந்தியாவுக்கு வந்து அது வந்து சைக்காலஜிக்கலாக டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிறது எந்த ஒரு அணிக்குமே சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு தடுமாற்றமாக இருந்திருக்கும். அவன் எவ்வளவு அடித்தாலும் ஒரு ரன் கூட அடித்து வின் பண்ண தான் போகிறோம். அந்த அளவுக்கு டீம் வந்து இந்திய டீம் வந்து எல்லாம் வெயிட்டாக இருக்குது. இருந்தாலும் சைக்காலஜிக்கலாக டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படிங்கிறது பேட்ஸ்மேனுக்கு களத்தில் ஒரு பதட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் அதை தவிர்த்து ஈஸியாக ஜெயிக்க வச்சது நம்ம சிவம் துபேயோடைய எக்ஸ்ட்ராடினரியான பவுலிங் தான். அதற்கு பிறகு தான் அபிஷேக் சர்மாவுடைய பேட்டிங்கு, சுப்மான் கில்லோடைய பேட்டிங் எல்லாமே அதுக்கு பிறகு தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.